நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றியா தோல்வியா? அடா இன்னைக்கு தானப்பா நடக்குது, நாளைக்கு ஒரு நாளைக்கு இருக்குதுப்பா. 2 நாள் நடந்து முடிந்த பிறகு எவ்வளவு வெளிநாட்டு கம்பெனிகள் வந்தது, உள்நாட்டு கம்பெனிகள் எவ்வளவுதான் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறது, அதிலையும் தாண்டி ஏற்கனவே இந்தியாவில் எத்தனை கம்பெனிகள் இருக்குது, அந்த கம்பெனிகள் தங்களுடைய ஆலைகளை விரிவாக்கம் பண்றதுக்காக என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க என்ற ஒட்டு மொத்தமான விஷயங்கள் தெரிந்த பிறகுதானே உலக முதலீட்டாளர் மாநாடானது வெற்றியா தோல்வியா என்று நமக்கு தெரியும். அதற்கு முன்பாக இந்த மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படின்றத எப்படிதான் கணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் சொல்லுவாங்க. பிறக்கிற புள்ள அழுகின்ற பொழுதே தெரியும்னு சொல்லுவாங்க. அதுலயும் உலக முதலீட்டாளர் மாநாடு எப்படி இருந்தா வெற்றி, எப்படி இருந்தா தோல்வி என்று அண்ணாமலை அவர்கள் ஒரு குறிப்பு சொல்லியிருக்கின்றார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் எத்தனை கம்பெனிகள் முதலீடு செஞ்சிருக்கின்றன, அந்த கம்பெனிகள் இந்தியாவுக்கு புதுசா இல்லை இந்தியாவிலே இருக்கிற கம்பெனியா, எல்லாவற்றையும் பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வரவேற்புரை ஆற்றினாருங்க. கோட்டு சூட்டு போட்டிருந்தாரு. ஏன் கோட்டு சூட்டு போட்டிருக்கிறார் அப்படின்றதுக்கான விளக்கத்தை அவர் தந்தாரு. நம்ம கூட ஷார்ட்ஸா தந்தோம், நீங்களாம் பார்த்துருக்கலாம். ஏன்னா உலகமே கோட் சூட்டு போட்டு தமிழகம் வந்திருக்கின்ற போது நாம ஏன் கோட் சூட் போடக்கூடாது என்பதனால நம்ம முதல்வர் கோட் சூட்டு போட்டுக்கிட்டாராம். இன்னைக்கு சென்னையில் மழை பெய்யுதான். எப்படி மழை கொட்டி தீர்க்கிறதோ மழை போல முதலீடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலீட்டாளர் மாநாட்டினால தமிழகத்துக்கு வந்து சேரும், தொழில் வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை கொடுத்தது இந்த மாநிலம் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட துறைகளில் நாம் எப்படி முதலீடை கொண்டு வர போறோம், எந்தெந்த துறைகளில் கவனம் செலுத்துறோம் அப்படின்றத பட்டியலிட்டாரு. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு எந்தெந்த கம்பெனிகள் வந்தது, அண்ணாமலை சொன்ன மாதிரி இருக்கா இல்லையா, இது வெற்றியா தோல்வியா என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன்.
தமிழ்நாடு ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கை, தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை, தமிழ்நாடு நிதிநுட்ப கொள்கை, தமிழ்நாடு தரவு மைய கொள்கை, தமிழ்நாடு உயர் அறிவியல் மேம்பாட்டு கொள்கை, தமிழ்நாடு காலணி மற்றும் தோல் பொருட்கள் கொள்கை, தமிழ்நாடு விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கொள்கை, தமிழ்நாடு மீன் வாகன கொள்கை, செயற்கை மணல் எம்சாண்ட் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துவதற்கான புதிய கொள்கை, தமிழ்நாடு அங்கக வேளாண்மை கொள்கை, தமிழ்நாடு எத்தனால் கொள்கை, தமிழ்நாடு நகர எரிவாயு விநியோக கொள்கை, தமிழ்நாடு சரக்கு போக்குவரத்து கொள்கை, மற்றும் ஒருங்கிணைந்த சரக்கு போக்குவரத்து திட்டம், தமிழ்நாடு தொழில்நுட்ப ஜவுளி, மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து செயற்கை இழை நூல் மற்றும் செயற்கை இழை துணி மற்றும் ஆடை தயாரிப்புகளுக்கான சிறப்பு திட்டம், தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை திட்டம் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை கொள்கை, தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை, தென்னை நார் கொள்கை என பல்வேறு கொள்கைகள் வெளியிடப்பட்டிருக்கு.
நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு எந்தெந்த துறையில கவனம் செலுத்த போறோம், எப்படியெல்லாம் செய்ய போறோம் அப்படின்றத பட்டியலிட்டாங்க. பியூஷ் கோயல் அவர்கள் வந்தாரு. அவர் தான் தொழில்துறை அமைச்சர் இல்லையா, அதனால வந்தாரு. வந்ததும் இந்த மாநிலத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக நம்ம முதல்வரும் டிஆர்பி ராஜா அவர்களும் துணிச்சலான முடிவெடுக்கின்றார்களாம். தமிழகத்தை $1 பில்லியன் இல்லை $1 ட்ரில்லியன் அளவுக்கு உயர்த்துவதற்கு 2030க்குள்ளாக. ஸோ தமிழகம்தான் முதலீட்டாளர்களுடைய முக்கியமான முதன்மையான தேர்வாக இருக்கக்கூடிய இடமா இருக்குது என்று பியூஷ் கோயல் அவர்கள் சொன்னார். இரண்டாவது, பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் தருகின்ற கலாச்சாரம் மிகுதி கொண்ட மாநிலம் என்றும் புகழ்ந்தார். தமிழக வளர்ச்சியில மோடிக்கு சிறப்பு கவனம் இருக்கிறது. தமிழகத்தினுடைய கலாச்சாரம் பண்பாட்டையும் கொண்டு செல்கின்ற காசி தமிழ்ச்சங்கமாக இருந்தாலும் சரி, தமிழருடைய பாரம்பரிய அடையாளம் செங்கோலம் வைத்ததாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் தமிழகம் வளர்ச்சி அடைய வேண்டும், தமிழர்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் மோடியுடைய குறிக்கோளாக இருக்குது அப்படின்னு நம்ம பியூஷ் கோயல் அவர்கள் குறிப்பிட்டார். போகிற போக்கில் நம்ம முதல்வர் அவர்களும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்கிறீங்களே, பிஜேபியில் வாரிசு அரசியல் கிடையாதா? பியூஷ் கோயல் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவங்க அப்பாலாம் வங்கி பணிகளில் வேலை பார்த்தவங்க. இன்னைக்கு அரசியல் களத்தில் இறங்கி அவங்க அப்பா அவங்க அம்மா கலக்கினாங்க. அதுக்கு அடுத்தது நல்ல அமைச்சராக பியூஷ் கோயல் அவர்கள் இந்தியாவிலே சிறப்பாக செயல்படுகின்றார் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்லிட்டு, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக தமிழகம் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதோட உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் இருக்கலாம். ஆனா வெளிநாட்டு முதலீட்டை இழுப்பதில் தமிழகம் வந்து முதலிடத்தில் இருக்கிறது. அதோட போச்சுன்னா தொழிற்சாலைகளை தமிழகம்தான் இந்திய அளவில் இரண்டாம் இடம் இருக்கிறது அப்படின்ற புள்ளி விவரத்தை சொன்னார். ஏன்னா ஜிடிபியில் உத்தரப்பிரதேசமானது தமிழகத்தை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிடுச்சு. ஆனால் தொழிற்சாலைகள் வருகையாக இருந்தாலும் சரி, கனரக வாகன உற்பத்தியாக இருந்தாலும் சரி, பேட்டரி கார்கள் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, தமிழகம்தான் முதலிடம் அப்படின்றத டிஆர்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டாருங்க. அதனையும் தாண்டி இப்போ எந்தெந்த நிறுவனம்லாம் முதலீடு செஞ்சிருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அப்படி பார்த்தா தான் அண்ணாமலை என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பழைய நிறுவனங்கள் இங்கே தொழிலை விஸ்தாரம் பண்ணனா வச்சுங்களேன், அதுக்கு உலக முதலீட்டாளர் மாநாட்டை பயன்படுத்தக்கூடாது. எப்படியா இருந்தாலும் விற்பனை அதிகரிச்சுன்னா, உற்பத்தி அதிகரிச்சுன்னா அவங்க யூனிட் 2 இங்கேயே தொடங்க போகிறாங்க. அதனால் இதற்காக உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி தான் அந்த முதலீட்டை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாது.
பழைய தொழில் நிறுவனங்கள் இங்கேயே மீண்டும் முதலீடு பண்ணிச்சுன்னா அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்திய நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடு பண்ணுது இங்கேயே அப்படின்றதையும் கணக்கிட வேண்டும். வெளிநாட்டு நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடு பண்ணுது என்ற விஷயத்தையும் இங்க நம்ம கணக்கில் கொள்ளணும். ஏன்னா இது உலக முதலீட்டாளர் மாநாடு. அதனால உலகத்திலிருந்து எத்தனை தொழில் நிறுவனங்கள் வந்துச்சு, கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள். அதோட அந்த நிறுவனங்களுடைய ஓனரு, CEO, அதற்கு பிறகு பிரதிநிதிகள் என்று ஒரு 30,000 பேருக்கு மேலாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். ஒரு பிரம்மாண்டமான மாநாடாகத்தான் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல இந்த உலக முதலீட்டாளர் மாநாடானது நடந்து கொண்டிருக்குது என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதுவரைக்கும் செய்திகளில் என்ன அடிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வல்லரசுகளாக இருக்கக்கூடிய 10 நாடுகள் இப்போ உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறது. Britain, America, Germany, France, Taiwan, Singapore, Australia, New Zealand என்ற 10 வல்லரசு நாடுகள் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் முதலீடை பார்க்கின்ற பொழுது நம்ம கிருஷ்ணகிரி இருக்கு இல்லையா, ஓசூர் கிருஷ்ணகிரி, அங்க டாடா நிறுவனம் தன்னுடைய ஐபோன் உற்பத்தியை தொடங்குவதற்காக 12,080 கோடி ரூபாய் முதலீடு பண்ண போதுங்க. கிருஷ்ணகிரியில 40,600 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா. இது ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்ட ஒன்றாகத்தான் நாம் கடந்த காலங்களில் பார்த்தோம். டாடா நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய நிறுவனம் டாடா டிரான்ஸ்போர்ட் தொழிலில் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்க. பல்வேறுபட்ட ஆலைகளை நம்ம தமிழகத்தில் நிறைய வச்சிருக்காங்க, டெவலப்பும் பண்ணிட்டு இருக்காங்க, விஸ்தரிப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் முதல் ஆளாக கையெழுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது ரிலையன்ஸ் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில முதலீடு பண்ண போறாங்க. காற்றால, நீர் மின்சாரம், அப்புறம் பசுமை ஹைட்ரஜன், இந்த விஷயத்துல ரிலையன்ஸ் ஆனது முதலீடு செய்கிறது. அப்புறம் பெகட்ரான், இது ஏற்கனவே நம்ம நாட்டில் தொழில் தொடங்கி இருக்கிறாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக முதலீடு செய்ய போறாங்க. 800 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு JSW Sajjan Jindal வாகன உற்பத்தியை பெருக்க போறோம். மனித வள மேம்பாட்டு தொழில்நுட்பத்தை நாங்க புதுசா மக்களுக்கு கற்றுக் கொடுக்க போறோம். அதனால மனித வளங்களை எப்படி பயன்படுத்துவது என்ற ஒரு தொழில்நுட்பத்தையும் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய முதலீடாக ஒரு 12,000 கோடி அளவுக்கு நம்ம இந்திய நிறுவனமானது தமிழகத்தில் தொழில் தொடங்குதுங்க. அதுக்கப்புறம் TVS அவங்க ஒரு 5,000 கோடி அளவுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட அவங்களுடைய நிறுவனங்களை விஸ்தரணம் செய்ய போறாங்க. அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு TVS நிறுவனமானது ஒப்பந்தம் போட்டிருக்குதுங்க. அதுக்கப்புறம் உண்டாய் நிறுவனம் அது 6,180 கோடி ரூபாய் அளவுக்கு மீண்டும் தமிழகத்திலேயே முதலீடு பண்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இருங்காட்டுக்கோட்டையில் அவங்களுடைய கார் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் இருக்கிறது. அதோட இப்போ மின்சார கார்கள் உற்பத்தி செய்வதற்காக இந்த 6,180 கோடி ரூபாயை முதலீடு செய்கின்றார்கள்.
அதில் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 1600 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு கோல்காம் அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 177 கோடி புள்ளி 27 லட்சத்தை முதலீடு பண்ண போறாங்க. அதன் மூலமாக ஒரு 1600 பேருக்கு வேலை கிடைக்கும். அதற்கு பிறகு வின்பாஸ்ட், உலக அளவில் வாகன உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் எப்படியாவது தமிழகத்துக்கு வராதா என்று பார்த்தாங்க. இப்போ தூத்துக்குடியில் தங்களுடைய தொழிற்சாலையை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் முதலாக உலக முதலீட்டாளர் மாநாட்டில் ஒரு கையெழுத்து தென் மாவட்டங்களுக்கு ஒப்பந்தம் ஆயிருக்குன்னா அது இந்த வின்பாஸ்ட் தான். 16,000 கோடி அளவுக்கு முதலீடு செய்ய போறாங்க. அதோட வாகன உற்பத்தியை தாண்டி மரபுசாரா எரிசக்தியிலும் அவங்க முதலீடு பண்ண போறதாக கருத்து வருகிறது. அதற்கு பிறகு வந்து ஏபி மோலர், இதுவும் தென் மாவட்டத்துக்கு தான் போறாங்க. அவங்களும் ஒரு குறைந்த முதலீடு தான் பண்ண போறாங்க. கோத்ரேஜ் 515 கோடி ரூபாய், ஒரு 660 பேருக்கு வேலை கிடைக்கும். செங்கல்பட்டுல அவங்க தொழிற்சாலையை தொடங்க போறாங்களாம். அதுவும் இல்லாம பர்வீஷ் அகர்வால், இவரு ஓலா நிறுவனத்தினுடைய அதிபர். அவரு மீண்டும் அவருடைய ஆலய விஸ்தாரம் செய்வதற்காக கிருஷ்ணகிரியில மீண்டும் மின்சார வாகனங்கள் உற்பத்தி செய்வதற்கான முதலீடு பண்ண போறாராம். எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டு கம்பெனிகள் என்றால் 1-2 தான் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனிகள் கூட நம்ம எல்லாம் அறிந்த பெயர்களாகத்தான் இருக்கிறது. புதிதாக எந்த ஒரு நிறுவனமும் நம்ம தமிழகத்துல தொழில் தொடங்குற மாதிரி தெரியலைங்க. ஒன்று, ஏற்கனவே இந்த முதலீடை அதிகப்படுத்துகின்றார்கள், இல்லை தொழிற்சாலை ரெண்டாவது யூனிட் தொடங்குறாங்க, இல்லை உற்பத்தி திறனை அதிகரிக்கிறாங்க. அப்படியும் இல்லை என்றால் கூடுதலான வேலைவாய்ப்பை உருவாக்கும் விதமாக அதிக முதலீடை ஒரே கம்பெனியில போடுறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் புதிய முதலீடுகள் வந்திருக்கிறதா அப்படின்றத போக போக தான் தெரியும். இது வரைக்கும் நாம கேள்விப்பட்டது அத்தனையுமே வந்து பழைய நிறுவனங்களாகத்தான் காதில் அடிபடுகிறது. புதுசா எதுவும் இல்லாம மாதிரி தான் தெரியுது. அதனால உலக முதலீட்டாளர் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 5.5 லட்சம் கோடி அளவுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. நம்ம வீடியோ எடுக்கின்ற தருணம் 3 மணி, இன்னும் 1.5 நாளுக்கு மேலாக இருக்கிறது. இரவு பகலாக கையெழுத்து ஆகும்னு நினைக்கிறோம். ஏன்னா வல்லரசு நாடுகளிலிருந்து 150 பிரதிநிதிகள் 30,000 பேர் கூடியிருக்கிறாங்க. ஸோ அதனால தமிழகம் பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேச பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்துக்கு மீண்டும் பெறுமா என்று பார்க்க வேணுங்க. அதுவும் இல்லாமல் செமி கண்டக்டர் கொள்கையை வெளியிட போறாங்க நம்ம தமிழக அரசாங்கம். அதனை தாண்டி எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக மக்களுடைய எதிர்கால தேவையை கருதி புதிய தொழிற்கொள்கையும் இப்போ விட போறாங்க. அதனால முதலீடு பெருகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் பல துறைகளை குறிப்பிட்டாரு. அந்த துறைகள் மூலமாக என்னென்ன முதலீடு வந்திருக்குது என்பதை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக நாளைக்கு பார்க்கலாங்க. இப்போது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு பொறுத்த வரைக்கும் வந்த வரைக்கும் லாபம் அவ்வளவுதான் சொல்லாம கண்டி ஒருபோதும் வெற்றி என்று சொல்ல முடியாது. பொருளாதாரம் சார்ந்த படிப்பு எனக்கு கிடையாது. பத்தாத தாண்டாதான் என்னத்தை அதிகமாக பொருளாதாரத்தை பற்றி பேசுறது. என்னை மன்னிச்சிருங்க தப்பாக பேசியிருந்தா. நன்றி நண்பர்களே.